பேபி இது ஒரு திரில்லர் கதை. பல அடுக்குமாடி கட்டிடம் நடுவே வீற்றிருக்கும் ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட். அதில் வசிக்கும் இரு தம்பதிகள் விஸ்வா, ரஞ்சனி. இவர்களுக்கு திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால் உறவினர் முதல் அக்கம் பக்கம் வரை எவரிடமும் மரியாதை கிடைக்காமல் சித்திரவதையான வாழ்நாளை கடக்கின்றனர். கடவுளின் தயவால் இருவரின் வாழ்வில் வசந்த காலம் வந்தது. ரஞ்சனி கருதரித்தாள். இதை குடும்பமே கோலாகலமாக கொண்டாடியது. ரஞ்சனி ஒரு அழகிய ஆண் பிள்ளை ஒன்றை பெற்றெடுத்தாள். நீண்ட கால தவத்தின் கிடைத்த முதல் குழந்தை அவன் என்பதால் பெயர் வைப்பதில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வந்து கொண்டே இருந்தது. இப்படி இருக்கையில் அவனை காண வரும் அனைத்து உறவினர்களும் அவனை கூப்பிட பெயர் இல்லாததால் பேபி பேபி என்றே அழைத்து செல்லம் கொஞ்சினர். காலப்போக்கில் அதுவே அந்த குழந்தையின் பெயராக மாறிவிட்டது. பேபிக்கு 5 வயது இருக்கும்போது அவன் பிறந்த நாளினை வெகு சிறப்பாக கொண்டாட முடிவெடுக்கின்றனர். அந்த பிறந்த நாளின் போதுதான் அவனின் மாமா ராம் அவனுக்கு ஒரு சிறப்பு பரிசாக அச்சு அசல் அவனைப் போன்றே இருக்கும் ஒரு பொம்மை பரிசாக அளித்தார். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என் மருமவனே. பாத்தியா, இந்த பொம்மை அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்குல்ல, ரோபோட்டில் செஞ்சது. இனிமே இதுதான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட். பேபியும் thanks மாமா, இனிமே இவன் தான் பேபி நம்பர் 2, சரியா பேபி என்றான். தன் மாமாவிடம் பரிசிற்கு நன்றி கூறிவிட்ட பின் அந்த பொம்மைக்கு தன் பெயரை வைத்து அதனை கொஞ்சிக் கொண்டு அதனுடன் விளையாடி கொண்டிருக்கிறான். பேபியின் இந்த மழலை பேச்சை ரசித்துக் கொண்டிருந்த ரஞ்சினி அவனிடம் செல்லமாக, பொம்மை கூட விளையாடுனதெல்லாம் போதும் ஐயா, சீக்கிரம் கேக் வெட்டி எல்லோருக்கும் கொடு பேபி போ என்றாள். சரிம்மா, வா பேபி, இன்னைக்கு உனக்கும் தான் பிறந்த நாள் என்று அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு கேக் வெட்டச் செல்கிறான். ஒரு கையில் பொம்மை, மறு கையில் கேக். உடனே அனைவரிடமும் கேக்கை கொண்டு சேர்க்கிறான். அன்று முதல் அந்த பொம்மையோடவே தான் விளையாடுவான், பேசுவான். அது என்னமோ அவனுடன் ஒட்டி பிறந்த சகோதரன் போன்று சதா சர்வகாலமும் அந்த பொம்மையோடவே தான் இருப்பான். இதை கவனித்த ரஞ்சினி, ஏன் நீ மற்ற குழந்தைங்களோடலாம் விளையாட மாட்ற, எப்போ பார்த்தாலும் இந்த பொம்மை கூடவே இருக்க, போ அதை வச்சுட்டு வெளியே போய் விளையாடு என்றாள். முடியாதுமா, நான் போயிட்டா பேபி தனியாக என்ன பண்ணும், பாவம்ல, அதுவும் என்ன மாதிரி தானே, அதுவும் உங்கள் பிள்ளை தானே. விஸ்வா சிரிக்கிறான். <laughs> ஆமால்ல, அப்போது எங்கள் பையனை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வெளியே போய் விளாடு என்றான். அப்போது அம்மாவை ப்ராமிஸ் பண்ண சொல்லுங்க, இனிமே என்னை பார்த்துக்கிற மாதிரியே பேபியும் பார்த்துக்கணுன்னு. ரஞ்சினி, சரிப்பா ப்ராமிஸு பண்ணுறேன், இனிமே உன் பேபியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் என்றாள். பேபி அவர்களின் செல்ல மகன் என்பதால் அவன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்ற நினைக்கின்றனர். அதனால் பேபிக்கு அவள் அளித்த வாக்குறுதிப்படி தினமும் அந்த பொம்மையையும் தன் இன்னொரு மகன் போல் பார்த்து கொள்ளத் தொடங்கினாள். அவள் பிள்ளையை சாப்பிட வைக்கும்போது அந்த பொம்மையையும் அருகே அமர வைத்து சாப்பாடு பரிமாறுவாள். இருவருக்கும் ஒரே மாதிரியான உடைகள் வாங்குவார்கள். தினமும் அந்த குழந்தை என்ன உடை அணிகிறதோ அதே உடையை அந்த பொம்மைக்கும் அணிய வைப்பாள்.
தூங்கச் செல்லும் வேளைகளில் ரஞ்சினி அருகில் பேபியை அணைத்தபடியும் அவன் அருகே அந்த பொம்மையும் இருக்கும். இருவருக்கும் சேர்ந்து தாலாட்டு பாடி தூங்க வைத்துவிட்டு பேபி தூங்கிய பின் அவன் அறையின் விளக்குகளை அணைத்துவிட்டு சென்று விடுவாள். இவை அனைத்தும் தன் மகன் மேல் இருக்கும் அளவற்ற பாசம்தான் ரஞ்சினியை அப்படி செய்ய தூண்டியது. ஒரு நாள் காலை வேளை வெகு நேரம் பேபியை எழுப்பி முயற்சி செய்தும் அவன் எழுந்து கொள்வது போல் தெரியவில்லை. அவனுடன் அசதியில் தூங்குகிறான் என நினைத்து ரஞ்சினி மற்ற வேலைகள் மீது கவனம் செலுத்தத் தொடங்கினாள். பின் அவன் காலை உணவருந்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் அவன் அறையினுள் வரும் ரஞ்சினி, எழுந்திரி பேபி, சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து தூங்கு வா, அம்மா காலையிலேருந்து எத்தனை வாட்டி கூப்பிடுறேன், எந்திரிக்கவே மாட்டியே சொல்லிக்கொண்டே ரஞ்சினி போர்வையினை விலக்கி அவன் தலையினை தன் மடி மீது வைத்து கொண்டு எழுப்பிக் கொண்டிருக்கிறாள். எவ்வளவு நேரம் எழுப்ப முயற்சி செய்தும் கண் திறக்காமல் இருந்த பேபியின் தலை கீழே சாய்கிறது. உடனே அதிர்ச்சியில் கத்தத் துவங்குகிறாள். என்னங்க என்னங்க, இங்க வாங்க, நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கே, எந்திரிக்கவே மாட்றான், சீக்கிரம் வாங்க. ரஞ்சினியின் அலறல் குரல் கேட்டு பேபி அறையினுள் ஓடி வரும் விஸ்வா அவள் மடியில் எந்த அசைவுகளும் இல்லாமல் இருக்கும் பேபியினை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டே அவனை நெருங்கிச் செல்கிறான். பேபி எழுந்திரு, விளையாடுனது போதும், அம்மா அலறாங்க பாரு, எழுந்திரியா எழுந்திரு, பாரு, நீ அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்துறதுல இனிமே உன் பொம்மை உன் கூட பேச மாட்டேன்னு சொல்லுது பாரு. எவ்வளவு சத்தமிட்டு பேசியும் எந்த அசைவுகளும் இல்லாமல் இருக்கும் பேபியினை பார்த்து விஸ்வா அதிர்ச்சியில் உரைகிறான். விஸ்வா வாங்க, நம்ம முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம் ரஞ்சினி சொன்னவுடன் அதிர்ச்சியில் இருந்து தெளிந்த விஸ்வா பேபியினை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரி நோக்கி ஓடுகிறான். ஆஸ்பத்திரியினை அடைந்தவுடன் பேபியினை செக் செய்த டாக்டர், சாரி, நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க, நைட்டே பிள்ளை இறந்துட்டான் போல இருக்கு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அதிர்ச்சியில் டாக்டர் சொன்ன வார்த்தைகள் விஸ்வாவின் காதுகளுக்கு எட்டிய போதும் மனம் அதை நம்ப மறுக்கிறது. தன் மகன் தன்னை விட்டு சென்ற வேதனையில் அதிர்ச்சியில் அங்கேயே மயங்கி விழும் ரஞ்சினி அவளை அதே சமயத்தில் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். ஆஸ்பத்திரியில் இருந்து பேபியின் உயிரற்ற உடலும் உணர்வுகள் அற்ற ரஞ்சினியையும் வீட்டிற்கு அழைத்து வருகிறான். வீட்டில் பேபியின் இறுதிச் சடங்கில் ஒரு மூலையில் கண்களில் நீர் வற்றி போன ரஞ்சினி அவன் தினமும் விளையாடும் அந்த பொம்மையினை கைகளில் பிடித்துக்கொண்டு பேபியின் சவ ஊர்வலத்தினை பார்த்து கொண்டிருக்கிறாள். அடுத்த நாள் தன் மகனின் இழந்த வருத்தம் ரஞ்சினியின் கண்களில் சிறிதும் தெரியவில்லை. வழக்கம் போல அந்த பேபி பொம்மைக்கு உடைகள் அணிவித்து உணவு பரிமாறி அவள் மகனைப் போன்றே பார்த்து கொள்கிறாள். இதை பார்க்கும்போது விஸ்வாவிற்கு தன் குழந்தை பிரிவினை மறக்க முடியாமல் தான் அவள் அப்படி செய்கிறாள் என அமைதியாக விட்டுவிடுவான். இப்படியே நாட்கள் கடந்து மீண்டும் ரஞ்சினி கருதரிக்கிறாள். அவர்களுக்கு இரண்டாவது முறையும் ஆண் குழந்தை பிறக்கிறது.
அவன் பிறந்தவுடன், ஏ ரஞ்சினி, நம்ம பேபி தான் மறுபடியும் நமக்கே வந்து பிறந்திருக்கான் பாரு. என்னங்க ஏதாவது வளராதீங்க, நம்ம பையன் எங்கே நம்மளை விட்டு போனான்? அவன் தான் நம்ம வீட்டில் இருக்கானே, அவனை ஏன் தனியாக விட்டுட்டு வந்தீங்க? அவன் பயப்பட போகிறான். விஸ்வாவிற்கு இன்னும் பேபி தங்களை விட்டு பிரிந்தது தெரியாமல் இருக்கிறாள் போல என நினைத்து, ஆமாம் அதான் இப்போ உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டா வீட்டுக்கு தானே போக போகிறோம், அங்கே போய் பார்த்துக்கலாம் வா. அவளை சமாதானம் செய்த பின் வீட்டிற்கு பிறந்த குழந்தையுடன் புறப்படத் தொடங்கினார். உடனே வீட்டினுள்ளே நுழைகிறார்கள். அங்கு பேபி பொம்மை கீழே கிடப்பதை பார்த்து பதறி, பேபி என்னாச்சு, எப்படி கீழே விழுந்த? இரு அம்மா வந்துட்டேன், இவனை கொஞ்சம் பிடிங்க விஸ்வா என பச்சை குழந்தையை வேகமாக விஸ்வாவிடம் தருகிறாள். ஓடிச் சென்று அந்த பொம்மையை வாரி அணைத்து சோஃபாவில் அமர்ந்து அதற்கு சமாதானம் கூறிக்கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த விஸ்வாவிற்கு கோபம் தலைக்கு ஏறி குழந்தையை தொட்டிலில் போட்டுவிட்டு அவளை நோக்கி வேகமாக வருகிறான். நானும் போனா போகுதுன்னு நம்ம குழந்தை இறந்த பிரிவில் தான் நீ இப்படிலாம் அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா, ஒரு குழந்தை பிறந்த பிறகு கூட இதை கொஞ்சிக்கிட்டு இருக்க, அதை கூட என்கிட்ட, இதை நான் என்ன பண்ணுறேன் பாரு ஏன்னா அந்த பொம்மையை அவளிடம் இருந்து பிடுங்கி அல்மாரியில் கொண்டு போய் போட்டுவிட்டு அதனை லாக் செய்கிறான். அவனை அழுது கொண்டே பின்தொடர்ந்தாள் ரஞ்சனி. ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க? அவன் நம்ம மொத பிள்ளை, அவனை போய் இப்படி பண்ணுறீங்க? நம்ம மொத பையன் செத்துட்டான், இது வெறும் பொம்மை, அவ்வளவுதான், புரியுதா? அவன் கோபத்துடன் அவளுக்கு புரிய வைக்க முயற்சிகள் செய்கிறான். ஓரளவு சமாதானமாகும் ரஞ்சனி அதன் பின் கொஞ்சம் தன்னுடைய ரெண்டாவது குழந்தைக்கு அதிக முக்கியத்துவம் தரத் தொடங்கினாள். நாட்கள் செல்ல செல்ல விஸ்வாவிற்கும் ரஞ்சனி நடவடிக்கைகளை பார்த்து அவள் தன்னை மாற்றிக்கொண்டாள் என நம்பிக்கை பிறக்கிறது. ஒரு நாள் நள்ளிரவில் கீழே யாரோ பேசிக்கொண்டிருப்பது போன்று குரல் கேட்கத் தொடங்கியது. யார் இந்த நள்ளிரவில் பேசிக்கிட்டு இருக்கிறது என தெரிந்து கொள்ள விஸ்வா கீழே இறங்கி சென்று பார்க்கிறான். அங்கு, செல்லம், ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் வருது? நீ தான் என் மொத குழந்தை, அவன் ரெண்டாவது தான், உனக்கு தெரியும்ல. ரஞ்சினி பேபி பொம்மை தன் மடி மீது வைத்துக்கொண்டு அதனுடன் பேசிக்கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த விஸ்வாவிற்கு மீண்டும் ஆரம்பித்து விட்டாளா என சலிப்புடன் அவளை சமாதானம் செய்ய கீழே வர பார்க்கிறான். அப்போது இன்னொரு குரல் கேட்கிறது. போம்மா, நீ இப்பெல்லாம் அந்த குழந்தை கூடயே தான் இருக்க, அப்பா தூங்கின அப்புறம்தான் எனக்கு ஞாபகமே உனக்கு வருது என கூறி அந்த பொம்மையின் தலை திரும்பி அவளை பார்க்கிறது. அதை கண்டவுடன் அச்சத்தில் உறையும் விஸ்வா நடுக்கத்துடன் இருவரின் பேச்சுக்களையும் மறைந்து நின்று கவனிக்கிறான். அப்பாவுக்கு உன் மேலே கோபம், அதனால தான் அப்படி இருக்காரு. சரி விடு, அப்பா ஆஃபீஸ் போனதும் இனிமே உன் கூட மட்டும்தான் இருப்பேன், சரியா? இப்போ தூங்கு, நான் தாலாட்டு பாடுறேன் என்று கூறி பேபி பொம்மையை அவள் மடி மீது படுக்க வைத்து தூங்க வைக்கிறாள். அதை பயத்துடன் பார்த்துவிட்டு அங்கிருந்து அமைதியாக சத்தமின்றி மீண்டும் அவன் அறையில் சென்று படுத்து தூங்கத் துவங்குகிறான். அடுத்த நாள் ஆபீஸுக்கு வழக்கம் போல் கிளம்பிச் செல்வதைப் போல நடித்துவிட்டு மீண்டும் வீட்டிற்குள்ளே சென்று ரஞ்சினிக்கு தெரியாமல் மறைந்து நின்று அவர்களை கவனிக்கத் தொடங்கினான். அவன் சென்று விட்டதாக நினைத்து வழக்கம் போல பேபியுடன் தன் நேரத்தை செலவு செய்யச் செல்கிறாள். பேபி, அப்பா போயிட்டார் பாரு, நீ இப்போ வெளியே வரலாம், வா வா என்றவுடன் பரணியின் மேல் இருந்து கீழே குதிக்கும் பேபி அதை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்த விஸ்வா மேலும் நடப்பதை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறான். அம்மா நான் வந்துட்டேன். மெல்லம்மா ஐயா, கீழே இறங்க மாட்டியா? அடிபட்டிருந்தா என்ன பண்ணுவ என கொஞ்சிக் கொண்டே அவனை தூக்கிக் கொள்கிறாள். அன்று அந்த பொம்மைக்கு புதிய உடைகள் அணிவித்து அதற்கு கதை சொல்லி உணவு ஊட்டி கொஞ்சிக் கொண்டே இருந்தாள். பசியில் குழந்தை அழுவதை கூட கண்டுகொள்ளாமல் அவள் அந்த பொம்மையை தன் குழந்தை போன்று கவனித்துக் கொண்டிருக்கிறாள். இதை பார்த்து பொறுமை இழந்த விஸ்வா அவர்களிடையே சென்று அந்த பொம்மையை அவளிடமிருந்து பிடுங்கி மாடிக்கு கொண்டு செல்கிறான். அவன் வந்த அதிர்ச்சியில் இருந்த ரஞ்சினி பின் எங்கே தன் குழந்தையை விஸ்வா ஏதாவது செய்துவிடப் போகிறான் என்ற பயத்துடன் அவனை பின்தொடர்ந்து செல்கிறாள். மாடிக்கு சென்றவுடன் அந்த பொம்மையினை தூக்கி கீழே எறிந்து அதனை கொளுத்த வத்தி குச்சி கிழிக்கிறான். உடனே அவனை தடுக்கும் ரஞ்சினி அந்த வத்தி பெட்டியினை தட்டி விடுகிறாள். உடனே கோபத்தில் விஸ்வா ரஞ்சினியை அடிக்கிறான். அவள் அடி வாங்கியவுடன் அந்த பொம்மை எழுந்து ஓடி வந்து விஸ்வா காலை பிடித்துக் கொள்கிறது. ப்ளீஸ்பா, அம்மாவை அடிக்காதீங்கப்பா, ப்ளீஸ்பா. பொம்மை அம்மா பாசத்துடன் நடப்பதை பார்த்த விஸ்வா அதிர்ந்து போகிறான். யாரு உன் அப்பா? சீ போ, நீ ஒரு பேய் பொம்மை, உன்னை அடிச்சாதான் எங்களுக்கு நல்லது என மீண்டும் தீப்பெட்டி தேடுகிறான். உடனே ரஞ்சினி, அவன் நம்ம பேபி தான் விஸ்வா, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, அவன் நம்ம பேபி. அன்னைக்கு நம்ம பிள்ளை இறந்த நாள் இரவு நான் அவன் அறையில் அமர்ந்து அழுதுகிட்டு இருந்தேன். இந்த பொம்மை எழுந்து வந்து என் கண்களை தொடச்சி, நான் தான் உங்கள் பேபி, நீங்கள் அழக்கூடாதுன்னு சமாதானம் செஞ்சது. முதல்ல நானும் உங்களை மாதிரி தான் நம்ப மறுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நானே உணர்ந்தேன், நம்ம பேபியோட ஆத்மா தான் இந்த பொம்மைக்குள்ளே வந்து இருக்குன்னு. அவனால் நம்மளை விட்டு இருக்க முடியல விஸ்வா, அதான் அவனுக்கு பிடிச்ச இந்த பொம்மையை உள்ளேயே அவன் ஆத்மா வந்திருக்கு. என்னையும் பேபியும் பிரிக்காதீங்க விஸ்வா. ரஞ்சினி சொன்னதை கேட்டவுடன் அவனால் நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் முடியாமல் அவன் தனக்குள்ளேயே சமாதானமாகி, சரி ரஞ்சினி, உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். இந்த பொம்மை பேசுகிறத பார்த்தா எனக்கு நம்ம பிள்ளை பேசுகிற மாதிரி தான் இருக்கு என சொல்லி அந்த பேபி பொம்மையையும் அழைத்து கொண்டு உள்ளே செல்கிறான். அன்று முதல் விஸ்வாவும் அந்த பொம்மையை தன் பிள்ளையாக பாவித்து அதுக்கு தேவையான அனைத்தும் செய்து வருகிறான். விஸ்வா அவனை ஏற்றுக்கொண்ட சந்தோஷத்தில் தனது இரண்டாவது குழந்தை மீது அவள் கவனம் செலுத்தத் தொடங்கினாள். இதனால் பேபிக்குள் போராமை உணர்வு அதிகமாக ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் மூவரும் இணைந்து உணவு உண்டு கொண்டிருக்கும் போது, சீக்கிரம் சாப்பிடு பேபி, நான் வேற போய் பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும்ல, அவனுக்கும் பசிக்கும்ல. சரிம்மா, நான் தானே உங்கள் செல்லம், அப்பாவே போய் பாப்பாவை பார்த்துக்க சொல்லு, எனக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன். உள்ளே குழந்தை அழுவதை கேட்டு சாப்பாடை அப்படியே போட்டுவிட்டு உள்ளே ஓடுகிறாள். அதை பார்த்து ஏக்கத்துடன் பேபி விஸ்வாவின் முகத்தினை பார்க்கிறான்.
ஃபீல் பண்ணாத பேபி, அம்மா இப்போ வந்துடுவாங்க. தம்பி பாப்பா பாவம் இல்லை, அவனுக்கு பசிக்கும்ல, சரி வா அப்பா ஊட்டி விடுறேன், சாப்பிடுவல்ல, இந்தா என பேபியினை சமாதானம் செய்து அவனுக்கு ஊட்டி விடுகிறான். குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வந்த ரஞ்சினி, ஏங்க நம்ம குழந்தைக்கு இன்னைக்கு தடுப்பூசி போட வேண்டிய நாள் இல்லை, வாங்க போய் போட்டுட்டு வந்துடலாம். சரி வா போகலாம். நானும் வரேம்மா. நீ எல்லாம் வேண்டாம் தங்கம், நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம், நீ இங்கேயே இரு. அப்படி ரஞ்சினி சொன்னவுடன் ஒப்புக்கொள்ள மனமின்றி பேபி வாடிய முகத்துடன் வீட்டிலேயே இருக்க சம்மதிக்கிறது. ஆஸ்பத்திரியில் தடுப்பூசி போட்டுவிட்டு வீடு திரும்புகின்றனர் மூவரும். வரும் வழியில் எல்லாம் பேபி தனியாக இருக்க கஷ்டப்படுவான் என்று புலம்பிக் கொண்டே வரும் ரஞ்சினி அவளை சமாதானப்படுத்திக் கொண்டே விஸ்வா வண்டி ஓட்டிக்கொண்டு ஒரு வழியாக வீட்டை வந்தடைகின்றனர். பேபி எங்க இருக்க? வீட்டுக்கு அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் பாரு. உள்ளே இருந்து ஓடி வரும் பேபி ரஞ்சினியின் கால்களை கட்டி அணைக்கிறது. சீக்கிரம் வரேன் சொல்லிட்டு ஏன் இவ்வளோ லேட்டு பண்ணீங்க? போங்கம்மா, உங்கள் மேலே நான் கோபமாக இருக்கேன். பேபி செல்லமாக கோவித்து கொள்ள அவனை சமாதானப்படுத்த விஸ்வா, அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு லேட் ஆயிடுச்சு, சாரிடா செல்லம், உங்களுக்காக அம்மாவை நான் மன்னிக்கிறேன். பாருப்பா, அப்பா சொன்னதும் புள்ள மனசு மாறிட்டான் என்றாள் ரஞ்சினி. சரி இருங்க, எனக்கு ஆஃபீஸ் கால் வருது, நான் போய் பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு விஸ்வா வெளியே செல்கிறான். பேபியும் ரஞ்சினியும் குழந்தை தூங்க வைத்துவிட்டு விளையாட ஆரம்பிக்கின்றனர். விஸ்வா போனில் பேசிக்கொண்டே வீட்டின் பின்பகுதிக்கு சென்று விடுகிறான். அங்கு வழியில் ஒரே ரத்தம் கொட்டி கிடக்கிறது. அதை பார்த்து அதிர்ந்த விஸ்வா அந்த ரத்தம் யாரையோ இழுத்துச் சென்றபோது ஏற்பட்டது போல இருந்தது. அதை பின்தொடர்ந்து செல்கிறான். அந்த பாதை முடிந்த இடத்தில் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் கூப்பிடுகிற தூரத்தில் விழுந்து கிடக்கிறார். அவரை தூக்க அவர் அருகே சென்ற விஸ்வாவிற்கு மேலும் அதிர்ச்சி. அது ரஞ்சினியின் தம்பி ராம். என்னாச்சு ராம், உனக்கு எப்படி இப்படி அடிபட்டுச்சு? யார் உன்னை இப்படி பண்ணது? எல்லாம் உங்க வீட்டில் இருக்கிற அந்த பொம்மை தான் விஸ்வா. என்ன ராம் சொல்ற? முதல்ல என்னை மன்னிச்சிடு, நான் தான் உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, சொத்து மொத்தமும் எனக்கு கிடைச்சிடும்னு மனக்கோட்டை கட்டி வாழ்ந்தேன். ஆனால் நடுவில் உங்களுக்கு குழந்தை உண்டாகவே அதை கொல்ல எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தேன். கடைசி வரைக்கும் எதுவுமே என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் நீங்கள் குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாட நினச்சிங்க. அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு சாதகமாக மாற்ற நினச்சேன். நான் ஒரு மந்திரவாதியை சந்திச்சு உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொல்ல திட்டம் திட்டினேன். அவன் உங்கள் பிள்ளை போன்றே உருவ பொம்மை ஒன்று வாங்கி வர சொன்னான். அதில் கெட்ட ஆத்மா உன்னை புகுத்தி கொடுத்தான். அதைத்தான் நான் பரிசாக உங்கள் மகன் பிறந்த நாள் அன்னைக்கு தந்தேன். அடப்பாவி, என்ன காரியம் பண்ணியிருக்க? அது நீ அனுப்பின ஆத்மா தானே, அது எப்படி உன்னையே கொல்ல பார்த்துச்சு? நானும் அப்படித்தான் நினச்சி அந்த ஆத்மா கிட்ட இன்னும் ஏன் உங்களை கொல்லாமல் இருக்குன்னு கேட்க வந்தேன். உங்கள் வீட்டு உள்ளே வந்தபோது அது கையில் காய்கறிகளை நறுக்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்பனா நீ என்ன அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னை கஷ்டப்பட்டு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுன்னா எப்போ ரஞ்சினியை கொல்ல போறேன்னு கேட்டேன். உடனே என்ன அது கையில் இருந்த கத்தியால் குத்திடுச்சு. நான் இறந்துட்டேன்னு நினச்சி இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுச்சு என சொல்லி கொண்டிருக்கும் போதே திடீர் துடிப்பு வந்து ராம் இறந்து விடுகிறான். ராம் எழுந்துரு, எழுந்துரு ராம் என்று விஸ்வா எழுப்ப பலமுறை எழுப்ப பார்க்கிறான். பின் அவன் மூக்கில் கை வைத்து பார்க்க மூச்சுக்காற்று வரவில்லை. அவன் இறந்து போனதை விஸ்வா உணர்கிறான். இத்தனை நாட்கள் தன் வீட்டில் இருப்பது தன் மகனின் ஆத்மா என நினைத்து கொண்டிருந்தவனுக்கு பெரும் அதிர்ச்சி அடைகிறான். இன்னொரு பக்கம் ரஞ்சினி குழந்தைக்கு பால் காய்ச்ச செல்ல வேண்டும் என்பதால் பேபியிடம், பேபி நீ போய் குழந்தைய பார்த்துக்கோ, நான் போய் பாப்பாக்கு பால் காய்ச்சிட்டு வரேன், சரியா? முடியாதுமா, இவ்வளோ நேரம் அவனுக்காக தானே என்னை விட்டுட்டு இருந்தீங்க, இப்போவும் என் கூட விளையாடாம மறுபடியும் அவனுக்காக எதுவோ பண்ண போறீங்களே. என் செல்லம் இல்லை, கொஞ்ச நேரம்தான் ஐயா, தம்பி பாப்பாவை பார்த்துக்கோ என பேபியிடம் தம்பி பாப்பாவை ஒப்படைத்து விட்டு பால் காய்ச்ச சமையலறையினுள் செல்கிறாள். அறையினுள் கட்டிலின் மேல் குழந்தை இருக்கிறது. அதன் அருகில் பேபி கோபத்துடன் பாப்பாவை பார்த்து கொண்டிருக்கிறது. பேபி போராமை என்னும் வஞ்சம் தீர்க்க வெறியுடன் எதையோ ஆழ்ந்து யோசிக்கிறது. ரஞ்சினி பாலை காய்ச்சிவிட்டு குழந்தை இருக்கும் அறையினை நோக்கி உள்ளே வருகிறாள். அப்போது அவள் கண்ட காட்சி நெஞ்சு பதறி கையில் இருந்த பால் பாட்டிலை கீழே போட்டு உடைக்கிறாள். பேபி வேணா வேணா என்று சத்தமிட்டு கொண்டே அறையினை நோக்கி ஓடுகிறாள். அறையினுள் பேபி கையில் தலையானை கொண்டு குழந்தை மூச்சை நிறுத்த நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவள் குரல் கேட்டு சுதாகரித்து கொண்ட பேபி உடனே ஓடி வந்து ரூமினை தாளிடுகிறது. ரஞ்சினி உடனே ஓடிச் சென்று ஜன்னல் வழியே பேபியிடம் பேசத் தொடங்கினாள். வேணாம் பேபி வேணாம், அம்மா சொல்றதை கேளு, குழந்தைய எதுவும் பண்ணிடாதையா, அம்மா சொன்னா கேப்பல்ல, கேளியா? முடியாதும்மா, இந்த குழந்தை இருக்கிற வரை நீ என் கூட இருக்க மாட்ட, இது செத்தாதான் எனக்கு நிம்மதி என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் குழந்தை முகத்தில் தலையணையை வைத்து அழுத்தச் செல்கிறது. என்ன நடந்ததோ தெரியவில்லை. திடீரென அந்த பொம்மை மேலே பறக்கத் தொடங்கி ரூமிலிருந்து வெளியே வந்து விழுகிறது. இப்படி நடந்ததை அதிர்ந்து போய் பார்த்து கொண்டிருந்தா ரஞ்சினி. மந்திர வார்த்தைகள் ஒலித்தபடி வீட்டினுள் வரும் பூசாரிகள், அவர்களை தொடர்ந்து வரும் விஸ்வா. பயப்படாத ரஞ்சினி, உனக்கும் நம்ம குழந்தைக்கும் இனி ஒன்றும் ஆகாது, அதை இவங்க பார்த்துப்பாங்க. வேணா விஸ்வா, அது நம்ம பேபி, போறாமையில் அப்படி பண்ணிட்டான், அதுக்குன்னு இவ்வளோ பெரிய தண்டனை வேணாம், ப்ளீஸ் அவனை விட்டுடுங்க. நானும் அப்படித்தான் நம்பினேன் ரஞ்சினி, ஆனால் இப்போத்தான் தெரிஞ்சது, இது நம்மளை கொல்ல வந்த, அதாவது உன் தம்பி அனுப்புன கெட்ட ஆத்மா, அது உன் தம்பியவே கொன்று போட்டுடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டின் பின்பக்கம்தான் அவனை மறைச்சி வச்சுட்டு வந்திருக்கு. இப்போ உன்னையும் நம்ம குழந்தையும் கொல்ல பார்க்குது. அது தெரிஞ்சுதான் மந்திரவாதிகளை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். நீ முதல்ல இந்த பக்கம் வா என விஸ்வா நடந்த அனைத்தையும் சொல்லி மறுமுனையில் அவளை இழுக்கிறான். மந்திரவாதிகள் அவர்களின் முன்பக்கம் இருக்கவே அவர்களை நெருங்க முடியாமல் முறைத்தபடி எழுந்து நடந்து கொண்டே அந்த பொம்மை பேசத் தொடங்கியது. ஆமாம்ப்பா, நான் நீங்கள் பெத்த பிள்ளை பேபி இல்லை தான், ஆனால் எனக்கும் அவங்க தான் அம்மா. அப்படி இருக்க நான் எப்படி அவங்கள கொல்ல நினைப்பேன்? நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் குடும்பத்தை அழிக்கத்தான் என் ஆத்மாவை இந்த பொம்மைக்குள்ளே புகுத்தி அம்மாவோட தம்பி இங்கே அனுப்புனார். ஆனால் நான் இன்னும் உங்களை ஒன்றுமே பண்ணலையே. அவரே அம்மாவையும் உங்களையும் கொல்ல திட்டம் போட்டு தான் இங்கே வந்தார். அம்மாவை அவர் கொல்ல போகிறேன்னு சொன்னதில் தான் நான் அவரை கத்தியால் குத்திட்டேன்.
சீ, இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட போய் பிறந்திருக்கனே நான். பாருங்க, நமக்கு நல்லது பண்ண ஆத்மாங்க இது, நம்ம ஒன்றும் பண்ணாதுங்க, சொன்னா கேளுங்க என்றாள் ரஞ்சனி. மந்திரவாதிகள் நடந்த எல்லாத்தையும் முழுசாக சொல்ல விடுங்க, அப்புறம் முடிவு செய்யுங்க என்றார்கள். சொல்லு, இதுதானே நீ பண்ண மொத கொலையா? மந்திரவாதிகள் எதையோ தெரிந்து கொண்டு கேட்பதை உணர்ந்த அந்த பொம்மை அவர்களை முறைத்து கொண்டே, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே வந்திருக்கீங்க, அப்படிதான் போல இருக்கு. ஆமாம், இல்லை தான், நான் ஒரு குழந்தையோட ஆத்மாதான். ஆனால் நான் பிறந்த உடனே என் பெற்றோர்கள் என்னை வேணான்னு நினச்சி அனாதை ஆசிரமத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. வெளியில் இருக்கிற பிற குழந்தைகள் கிடைக்கும் அம்மா அப்பா பாசம் கூட எனக்கு கிடைக்கல. பார்த்து பார்த்து ஏங்கி திரிஞ்சுக்கிட்டு இருந்த எனக்கு ஒரு நாள் சாலையில் ஒரு தாய் தன் குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்தா. அதை ஏக்கத்தோடையே பார்த்துக்கிட்டே சாலை மறுபுறம் கடக்கும்போது என் மேலே ஒரு லாரி மோதி நான் அங்கேயே இறந்துட்டேன். தாய் பாசத்துக்காக ஏங்கிய என் ஆத்மா மேலுலகம் செல்லாமல் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்பத்தான் உங்கள் தம்பி அனுப்புன மந்திரவாதி என்னை பிடிச்சி இந்த பொம்மையின் உடலில் செலுத்தினான். தாயோட பாசம் தேடி அலையிற குழந்தையோட ஆத்மாவா நீ என்றாள் ரஞ்சினி. ஆமாம்மா, என்னை பேபிக்கு பரிசளித்தவுடன் நான் அவனோட நெருங்கி பழகி அவன் வாயால் என்னை உங்கள் பிள்ளை போல பார்த்து கொள்ள சொல்ல வச்சான். ஆனாலும் நீங்கள் பேபி மேலே காட்டின அன்பில் மிச்சம்தான் எனக்கு கிடைச்சது. உங்கள் அன்பு முழுவதும் எனக்கு கிடைக்கணும்னு நான் நினச்சேன். அன்னைக்கு இரவு நீங்கள் எங்களை உறங்க வச்சு போன பிறகு அவன் முகத்தில் தலகாணிகளை வச்சு அமுக்கி அவனை நான் கொன்னுட்டேன். அப்போ என் குழந்தைய கொன்னது நீயா? என்னை மன்னிச்சிடுங்கம்மா. ஆமாம், நான் தான் பேபியை கொன்னேன். நான் உங்கள் பேபின்னு சொன்னதும் நீங்கள் என் மேலே அளவற்ற பாசத்தை காட்டுனீங்க. ஆனால் மீண்டும் நீங்கள் கருத்தரித்த உடனே அந்த குழந்தைக்காக அப்பா என்னை தூக்கி எறிஞ்சிட்டார். இருந்தும் என் மேலே நீங்கள் காட்டின அன்பு குறையல. பின் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாவது குழந்தை மேலே உங்கள் அன்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. அதான் இப்போ அந்த குழந்தையும் கொன்னுட்டா என் அம்மா எனக்கு மட்டும் சொந்தமாக இருப்பாங்கல்ல சொல்லி மீண்டும் குழந்தை அறையினுள் நுழைந்து குழந்தையை கையில் எடுத்துக்கொள்கிறது. மந்திரவாதிகள், ஒழுங்கா அந்த குழந்தையை விட்டுட்டு இல்லை உன்னை நாங்கள் அழிச்சிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தைய நான் அழிச்சிடுவேன் என்றது பேபி. வேணாம் பேபி, இப்போ என்ன, நான் மட்டும்தானே உனக்கு வேணும், நான் உன் கூடவே இருக்கேன், குழந்தைய கொடுத்துறியா என்றாள் ரஞ்சினி. விஸ்வா உடனே, வேணாம் ரஞ்சினி, நீ அவசரப்படாத. தெரிஞ்சோ தெரியாமலோ இவனும் என் குழந்தைன்னு நினச்சிட்டேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க முக்கியம்தான். நான் பேபி கூடவே இருக்கேன், நீங்கள் குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு போங்க. மந்திரவாதிகள், இப்போ வேற வழி இல்லை. அந்த ஆத்மா ஒரு நிராசையில் இறந்த குழந்தையிலோட ஆத்மா. அதை அழிக்க எந்த ஒரு மந்திரவாதிகளாலையும் முடியாது. இது தெரிஞ்சுதான் அந்த மந்திரவாதி இந்த பொம்மை மேலே அந்த ஆத்மாவை ஏற்றி அனுப்பியிருக்கான்.
இப்போ அதோட ஆசைப்படி ரஞ்சினியை விட்டு கொடுத்து குழந்தையை மட்டுமாவது காப்பாற்ற பாருங்க என கூறி குழந்தையை மட்டும் காப்பாற்றிவிட்டு அந்த வீட்டில் ரஞ்சினியும் பேபி மட்டும் விட்டுவிட்டு வேறு வீட்டிற்கு புறப்படுகின்றனர். இப்படியே சில காலம் கழித்து அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருப்பதை விஸ்வாவிடம் சொல்ல மீண்டும் அந்த வீட்டினை வந்து அடையும் விஸ்வா கதவுகள் திறந்து பார்த்தால் பிண வாடை உயிரை பறிக்கும் அளவு வீசிக்கொண்டிருக்கிறது. உள்ளே சென்று பார்த்தால் அங்கு ரஞ்சனி உடல் அழுகி அவள் மடிமேல் பேபி உள்ளது. அதன் தலைமீது அவள் கைகள் வைத்தபடி இறந்து கிடக்கிறாள். பேபிக்கு அவன் ஆசைப்படி தன் அம்மாவை அவன் உலகிற்கே கூப்பிட்டுச் சென்று விடுகிறான்.